வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். கணீர் என்ற சத்தத்துடன் ஒலித்தது கோயில் பிரகாரமணி. அதன் அருகில் இருந்த மணப்பந்தலில் கரணும் ராகினியும் அமர்ந்திருந்தனர். சற்று முன்னர் பிடிக்காத ஒருவனுக்கு மனைவியாக போகும் பயத்தில் அமர்ந்திருந்த ராகினிக்கு இப்போது மனம் லேசாகி எங்கோ காற்றில் பறப்பது போல ஒரு உணர்வு. கரனுடன் அவள் திருமணம் நடக்குமா நடக்காதா என்று எத்தனையோ முறை அவள் மனதில் நிழலாய் வந்து போன கேள்விக்கான பதில் இப்போது கிடைத்துவிட்டது. கெட்டி மேளமும் நாதஸ்வரமும் ஒன்றுக்கொன்று போட்டியாய் ஒரு சேர ஒலிக்க பெரியவர்களின் ஆசிர்வாதம் பெற்ற மாங்கல்யம் கரணின் கையில் கொடுக்கப்பட்டது. அவன் விரல்கள் மெதுவாய் ராகினியின் கழுத்தை தீண்டியது. அந்த தொடுதல் ராகினிக்கு ஏதோ ஒரு கனவு போலதான் இருந்தது. தனக்கான காதலுடன் காத்திருந்த மங்கையின் கழுத்தில் மூன்று முடிச்சிட்டு மங்கல்யனான் பிணைந்து அவள் கரம் கோர்த்தான் மணாளன். வந்திருந்தவர்கள் அர்ச்சதை தூவி ஆசிர்வதிக்க அவள் சிறுவிரல் பற்றி அக்னியை வலம் வந்து மெட்டி அணிவித்தான் கரண். முகம் மலர்ந்து கண் இமைக்காது தன் நண்பனின் மனக்கோலத்தை பார்த்து பூரித்து போயிருந்தான் தேவா. அவன் நினைத்ததை நடத்தி காட்டிவிட்டான். மணமேடையில் ராகினியின் அருகில் நின்றிருந்த ரதியின் கண்கள் அவ்வப்போது தேவாவின் மேல் படிந்து மீண்டது. அவன் மேல் அவள் கொண்ட காதல் இன்னும் கூடியது. தன்னை வருடிச் செல்லும் தன்னவளின் வெளி வீச்சை அவனும் கவனிக்கத்தான் செய்தான். ஒரு கட்டத்தில் இருவர் விழிகளும் ஒரே நேர்கோட்டில் சந்தித்து கொள்ள தன் ஒற்றை புருவத்தை உயர்த்தி என்ன என்று தேவா கேட்க, ஒன்றுமில்லை என்று ரதி தலை அசைக்க, இப்போது அவள் அருகில் வந்து அவள் கரம் கோர்த்து நின்று கொண்டான் தேவா. நான் சொன்ன மாதிரியே ராகினி கல்யாணத்தை உங்க அப்பா அம்மா சம்மதத்தோட நடத்தி முடிச்சாச்சு. இப்போ எனக்கு என்ன கொடுக்க போற என்று தேவா ரதியிடம் கேட்க, என்ன வேணும்னாலும் கொடுப்பேன் என்று அவள் தாராளமாக சொல்ல, நல்லா யோசிச்சு சொல்லு செல்லம்மா, அப்புறம் பேச்சு மாறக்கூடாது என்றான். கண்டிப்பா இல்லை, இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பேன் என்று ரதி பதில் சொல்ல, பாத்துக்க செல்லம்மா, கோயில வச்சு சொல்லியிருக்க, ஞாபகத்துல இருக்கட்டும் என்றான். மணமக்களுக்கு அடுத்து நடக்க வேண்டிய சடங்கு சம்பிரதாயங்கள் நடந்து கொண்டிருக்க விக்னேஷ் பிரேமாவை அழைத்து கொண்டு ஏற்கனவே கிளம்பியிருந்தான். கோயிலுக்கு வெளியே இருந்த போலீசாரின் ஜீப்பில் பாஸ்கர் அவர்களுடன் இருந்தான். ராஜனிடம் வந்த தேவா, அங்கிள் ஒரு நிமிஷம் வெளியே வாங்க என்று அழைக்க அங்கு வந்த ரதி, தேவா விக்னேஷ் தப்பு பண்ணா ஓகே, ஆனா பாஸ்கரை எதுக்கு போலீஸ் பிடிச்சாங்க என்று கேட்க, நீயும் என் கூட வா சொல்ற என்று ராஜனையும் ரதியையும் கோயிலுக்கு வெளியில் அழைத்துச் சென்றான் தேவா. அதே நேரம் தேவாவை தேடி வந்த காவலர்கள், சார் நாங்கள் கிளம்புறோம், நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து இந்த ஆள் மேலே ஒரு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் கொடுத்துடுங்க என்று சொல்லிவிட்டு பாஸ்கரை அழைத்து கொண்டு அவர்கள் கிளம்பிவிட, தம்பி, நீங்க செஞ்சதுக்கு நான் நன்றின்னு சொன்னா அது ரொம்ப குறைவா இருக்கும் என்று ராஜன் தேவாவின் கையை பிடித்து கொண்டு கண்ணீர் விட ரதிக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னதான் நடக்குதுங்க, ப்ளீஸ் இப்போவாவது என்கிட்ட மறைக்காம சொல்லுங்க என்று ரதி கேட்க, செல்லம்மா, எங்க அம்மாவை ஆக்சிடென்ட் பண்ணினது உங்க அப்பா இல்லை, அந்த பாஸ்கர் தான் என்று தேவா சொல்ல அதிர்ந்து போனாள் ரதி. என்ன சொல்றீங்க, பாஸ்கரா? எப்படி? அப்பா தானே கார் டிரைவ் பண்ணிட்டு வந்ததா சொன்னாங்க என்று ரதியும் புரியாமல் கேட்க, ஆமா, அங்கிள் தான் காரை டிரைவ் பண்ணிட்டு வந்திருக்காரு. அங்கிள் குடிச்சிருந்ததால அவரால் ஸ்டடியாக காரை டிரைவ் பண்ண முடியல. பக்கத்தில் உட்காந்துருந்த பாஸ்கர் நிதானத்தில் தான் இருந்திருக்காரு. அவர் தான் கார் ஸ்டீரிங்கை மூவ் பண்ணி வண்டி அடிச்சிருக்காரு. அவரை கட்டி வச்சு அடித்ததில் எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு. அதோட கார் ஸ்டீரிங்கில் உங்கள் அப்பாவோட கைரேகையோட சேர்த்து அந்த பாஸ்கருடைய கைரேகையும் இருந்திருக்கு. இந்த ப்ரூஃபையெல்லாம் வச்சு தான் போலீஸ் பாஸ்கரை கைது செஞ்சிருக்காங்க என்று தேவா சொல்லவும் ரதியின் கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டியது. இதுதானே அவள் மன வாழ்க்கையின் ஆரம்பம். இந்த பழியை வைத்துத்தானே தேவா அவளை வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து கொண்டான். ரதி பேச வார்த்தைகளின்றி மௌனமாய் கண்ணீரோடு நிற்பதை பார்த்ததுமே தேவாவிற்கு விஷயம் புரிந்துவிட்டது. செல்லம்மா சாரி, அங்கிள் சாரி, என்னை மன்னிச்சிடுங்க என்று தேவா சொல்ல, எதுக்கு தம்பி மன்னிப்பு என்று ராஜன் யதார்த்தமாக கேட்க, எல்லாத்துக்கும் அங்கிள், எல்லாத்துக்கும் என்றான் தேவா அழுத்தமாக ரதியை ஆழ்ந்து பார்த்தபடியே. அப்போ எங்க அப்பா உங்க அம்மாவை கொலை பண்ணலல்ல என்று அவன் முகத்திற்கு நேரே நிமிர்ந்து கேட்டவளை பார்த்து இல்லை என்று தலை அசைத்தவனின் கண்களும் கலங்கித்தான் போனது. அவளை எப்படி ஆறுதல் படுத்துவது என்று புரியாமல் பார்த்தவன் தன் இரு கைகளையும் நீட்ட பாய்ந்து வந்து அவன் நெஞ்சுக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டாள் பாவை. பாய்ந்து வந்து அவன் நெஞ்சுக்குள் தஞ்சம் புகுந்து கொண்டாள் பாவை. இருவரும் சில நிமிடங்கள் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி அப்படியே நின்றிருக்க, தம்பி என்னை கூப்பிடுற மாதிரி இருக்கு, நான் பிரகார மண்டபத்துக்கு போறேன் என்று அவர்களை தனிமையில் விடுத்து ராஜன் அங்கிருந்து நகர, அங்கிள் இனிமே என்ன தம்பின்னு கூப்பிட வேண்டாம், மாப்பிள்ளைன்னு கூப்பிடுங்க என்று தேவா ரதியை அணைத்தபடியே சொல்ல, சரி தம்பி, இல்ல சரி மாப்பிள்ள என்று சொல்லிவிட்டு மனம் நிறைந்த சந்தோஷத்துடன் கோயிலுக்குள் சென்றார் ராஜன். திருமணம் முடிந்ததும் பந்தி பரிமாறி வந்திருந்த முக்கிய உறவினர்கள் உணவருந்திவிட்டு கிளம்பி சென்றிருக்க, இப்போது கோயிலில் கரணின் குடும்பத்தினர் மற்றும் ராஜனின் குடும்பத்தினர் மட்டுமே இருந்தனர். தேவகியின் இறப்பிற்கு காரணமான விபத்தை ஏற்படுத்தியது ராஜன் அல்ல, பாஸ்கர் தான் என்ற விஷயம் ராஜன் குடும்பத்தில் இருக்கும் மற்றவர்களுக்கும் தெரிய வர அங்கு அதிர்ச்சி, குழப்பம், அழுகை, சமாதானம், சந்தோஷம் என்று சில மணி நேரங்கள் அந்த இடமே உணர்ச்சிகளின் குவியலாக காட்சியளித்தது.
எப்படியோ இப்போது ராஜனின் மனதில் இருந்த பெரிய பாரம் இறங்கியது. திருமணம் முடிந்து சந்தோஷமாக எல்லோரும் வீடு வந்து சேர்ந்தனர். மற்ற உறவினர்களையும் தொழில் நண்பர்களையும் அழைத்து அடுத்த நாள் மாலை ரிசப்ஷன் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இப்போது ராகினி கரண் முதலிரவுக்கான ஏற்பாடுகளை ராகினியின் வீட்டில் செய்வதா அல்லது கரணின் வீட்டில் செய்வதா என்று எல்லோரும் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்க, வெளியில் நின்றிருந்த தேவா ரதியை அழைத்தான். செல்லம்மா, என்ன அங்க கன்ஃபியூஷன்? எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்காங்க என்று அவன் யதார்த்தமாக கேட்க, அது வந்து ராகினி கரண் ஃபர்ஸ்ட் நைட் எங்கே அரேஞ்ச் பண்ணுறதுன்னு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு என்று ரதி தேவாவின் காதில் மெதுவாக சொல்ல, ஏய் செல்லம்மா, சொல்ல மறந்துட்டேன், நான் தான் அதை ஏற்கனவே அரேஞ்ச் பண்ணிட்டேன் என்றான் தேவா சத்தமாக. அவனை திடுக்கிட்டு பார்த்த ரதி, என்ன சொல்றீங்க? நீங்க அவங்க ஃபர்ஸ்ட் நைட்க்கு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா? எங்க பண்ணியிருக்கீங்க என்று ரதி புரியாமல் கேட்க, நகரத்திற்கு வெளியில் அமைந்திருந்த ஒரு அழகான ரிசார்ட்டில் முதலிரவுக்கு என அலங்கரிக்கப்பட்ட அறையை அவர்களுக்காக புக் செய்திருந்தான் தேவா. இந்தா பாரு என்று அவன் ரிசார்ட் புக்கிங் செய்த டிக்கெட்டை எடுத்து ரதியிடம் காட்ட, இது முன்னாடியே சொல்ல வேண்டியது தானே, இது தெரியாம அவங்க எல்லாரும் மீட்டிங் போட்டுட்டு இருக்காங்க, இருங்க வரேன் என்று டிக்கெட்டை வாங்கி கொண்டு வீட்டிற்குள் சென்ற ரதி அதை ரஞ்சித்தின் கையில் கொடுத்து விஷயத்தை சொல்ல, ஓகே இதுதான் பெஸ்ட் என்றவன் வீட்டில் இருந்த பெரியவர்களிடம் விஷயத்தை கூற, மணமகன் வீட்டு சம்பிரதாயம், மணமகள் வீட்டில் நடக்கும் சம்பிரதாயம் என்று எல்லாமும் முடிந்த பிறகு மாலை ஏழு மணி வாக்கில் கரணையும் ராகினியையும் அழைத்து கொண்டு தேவாவும் ரதியும் ரிசார்ட்டிற்கு கிளம்பினார்கள். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேர பயணத்திற்கு பிறகு ரிசார்ட் வாசலில் அவர்கள் கார் நின்றது. பரந்து விரிந்து கிடக்கும் நந்தவனத்திற்குள் அழகான சிறு குடில்கள் மற்றும் மாடி கட்டிடங்கள், கண்ணு கெட்டும் தூரம் வரை மென்மையான பசும் புல்வெளிகள், மரங்களும் மலர்களும் அழகாக செழித்து வளர்ந்து காற்றில் நல்ல மணம் வீசியது. வாயிலில் இருந்த செயற்கை நீரூற்று கண்களையும் செவிகளையும் நிறைத்தது. காரை பார்க்கிங்கில் நிறுத்தினான் தேவா. வாவ் சூப்பர் என்று கன்னத்தில் கை வைத்து தன் ஆச்சரியத்தை வெளிப்படுத்தினாள் ரதி. எங்க இருந்து கண்டுபிடிச்சிங்க இப்படி ஒரு இடத்த? இங்க முன்னாடியே வந்திருக்கீங்களா? ஆச்சரியம் தாழாமல் ரதி தேவாவிடம் கேட்க, ம் வந்திருக்கேன், பிஸ்னஸ் மீட்டிங் அட்டன் பண்றதுக்கு என்றான் அவன் தன் தோள்களை குலுக்கியபடியே. அந்த வளைந்து நெளிந்த கற்களால் ஆன பாதையில் பயணித்தவர்கள் ஐந்து நிமிட நடைக்கு பின் ரிசப்ஷனை அடைந்தனர். ரிசப்ஷனிஸ்ட் வர பத்து நிமிடம் ஆகும் என்று ரூம்பாய் சொல்ல, ராகினியும் கரணும் ரிசார்ட்டை சுற்றி பார்க்க சென்று விட்டனர். ரதியும் தேவாவும் அங்கேயே காத்திருந்தனர். ரிசப்ஷனிஸ்ட் வந்ததும் தேவாவன் புக் செய்திருந்த ரசீதை காட்ட இரண்டு சாவிகளை எடுத்து வைத்த அந்த பெண், சார் ஒரு ரூம் செகண்ட் ஃப்ளோர், இன்னொரு ரூம் தேர்ட் ஃப்ளோர் என்று சொல்ல, இல்லை மேம், நாங்கள் ஒரு ரூம் தான் புக் பண்ணியிருக்கோம் என்றாள் ரதி முந்திக் கொண்டு. இல்லை, ரெண்டு ரூம் தான், அவங்க சொல்றது சரிதான் என்று இரண்டு சாவிகளையும் எடுத்துக்கொண்டு தேவா நடக்க ரதி அவன் பின்னாலேயே ஓடினாள். ரெண்டு ரூமா? எதுக்கு ரெண்டு ரூம்? அவங்க ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல தானே இருக்க போறாங்க என்று ரதி குழப்பமாய் கேட்க, ஐயோ என் மக்கு செல்லம்மா, உனக்கு இன்னுமா புரியல? நம்ம ரெண்டு பேரும் அவங்கள இங்கே ட்ராப் பண்ணிட்டு திரும்பி போக வந்தோன்னு நினைச்சியா? தேவா புருவம் சுருக்கி அவளை பார்க்க, ட்ராப் பண்ண வரலையா, அப்புறம் எதுக்கு என்ற தேவாவின் முகத்தையே ரதி பார்த்து நிற்க, தன் கையில் இருந்த இரண்டு சாவிகளையும் சில நொடிகள் மாறி மாறி பார்த்தவன் வலது கையில் இருந்த சாவியை காட்டி, இது கரண் ராகினி தங்க போற ரூமோட சாவி, இது நம்ம ரூம் சாவி என்று இடது கையில் இருந்த சாவியை தூக்கி காட்ட, நம்ம ரூமா? நம்ம ரெண்டு பேரும் இங்க தங்க போறோமா? ரதி ஆச்சரியம் கலந்த சந்தோஷத்துடன் கேட்க, எஸ், இன்னும் ரெண்டு நாளைக்கு நோ ஆஃபீஸ் நோ வீடு, நீயும் நானும் மட்டும் ஒன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ண போறோம். தேவா கண்ணடித்து சொல்ல, சரியான ரவுடி. அச்சோ, நான் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலை, அம்மாவும் அப்பாவும் நம்ம திரும்பி வருமோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க என்றாள். ஒன்றும் பிரச்சனை இல்லை, கால் பண்ணி சொல்லிடலாம் என்றான். ட்ரெஸ் எதுவும் எடுத்துட்டு வரலையே ரதி யோசிக்க, ரொம்ப யோசிக்காத, கரண் பேக்ல என்னோட ட்ரெஸ் இருக்கு, ராகினி கிட்ட சொல்லி உன் ட்ரெஸ்ஸையும் எடுத்து வைக்க சொல்லிட்டேன். பக்காவா பிளான் பண்ணியிருக்கீங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம இங்க தங்க போறோம்னு முன்னாடியே தெரியுமா? கரணுக்கும் ராகினிக்கும் தான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு, அவங்க இங்க தங்குறது ஓகே, நம்ம எதுக்காக தேவா? ரதி அவனிடம் எப்போதும் போல கேள்வியாய் கேட்க, உன்னை வச்சுக்கிட்டு என்று தன் பிடரி கேசத்தை அழுத்தமாக கோதி கொண்டவன், என்ன செல்லம்மா இது, நம்ம எதுக்காக இங்கன்னு கேட்குற? அவங்க மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டியா, நம்ம இல்லையா? இருவரும் பேசிக்கொண்டே ரெசார்ட்டின் டைனிங் ஹாலுக்கு வந்திருந்தார்கள். அங்கு கரணும் ராகினியும் அவர்களுக்காக காத்திருக்க இரண்டு ஜோடிகளும் சாப்பிட்டு முடித்து வெளியில் இருந்த லானுக்கு சென்றார்கள். தேவாவும் கரணும் பாஸ்கர் மற்றும் விக்னேஷ் விஷயத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றியும் இனி செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை பற்றியும் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தார்கள். தேவா நேரத்தை பார்க்க மணி ஒன்பதரையாகி இருந்தது. தேவா திரும்பி ரதியை பார்த்தான். லானில் நடந்து கொண்டே அவள் ராகினியுடன் சிரித்து பேசிக் கொண்டிருந்தாள். செல்லம்மா, டைம் ஆச்சு, அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போகட்டும், நம்மளும் போலாம் என்று தேவா கேட்க, எனக்கு ஒரு அரை மணி நேரம் இந்த லான்ல நடக்கணும் போல இருக்கு, நீங்களும் என் கூட வரீங்களா என்றாள். ஏய், மணி பத்தாக போகுதுடி என்று தேவா தன் கையில் இருந்த கடிகாரத்தில் மணியை பார்த்தபடியே பேசினான். சரி, டைம் ஆச்சுன்னா அப்போ நீங்க ரூமுக்கு போங்க, நான் கொஞ்ச நேரம் நடந்துட்டு அப்புறம் வரேன் என்று ரதி கூலாக சொல்ல, படுத்தரா என்றவன் சரி வா என்று அவளுடன் சேர்ந்து நடக்கலானான். அவர்கள் இருவரும் திரும்பி ராகினியையும் கரணையும் பார்க்க அவர்கள் இருவரும் லானிலேயே உட்கார்ந்து சிரித்து பேசிக் கொண்டிருந்தார்கள். ரதியின் விரல்களோடு தன் விரல்களை கோர்த்த தேவா விக்னேஷ் ராகினியை திருமணம் செய்ய ஆசைப்பட்டது முதல் இப்போது கரண் ராகினியின் கழுத்தில் தாலி கட்டியது வரை என்னென்ன நடந்தது என்று ஒன்று விடாமல் ரதியிடம் சொல்லிக் கொண்டே வர அவளும் ஏதோ சினிமா படத்தின் கதையை கேட்பது போல அவன் சொல்வதை விழி விரித்து கேட்டுக்கொண்டே வந்தாள். இருவரும் அந்த பெரிய லானை ஒரு சுற்று சுற்றி வரவே அரை மணி நேரத்திற்கு மேலாகி போனது.
கரணும் ராகினியும் அறைக்கு செல்லாமல் இன்னும் அதே இடத்தில் உட்கார்ந்துதான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசட்டும், தொந்தரவு செய்ய வேண்டாம் என நினைத்து அவர்களுக்கு சற்று தூரம் தள்ளி தேவாவும் ரதியும் உட்கார்ந்து கொண்டார்கள். என்ன இவங்க ரெண்டு பேரும் ரூமுக்கு போகாம இங்கேயே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க, விட்டா விடிய விடிய பேசுவாங்க போல இருக்கே என்று தேவா சொல்ல, பின்ன உங்களை மாதிரியே எல்லாரும் அவசரப்படுவாங்களா என்ன? முதல்ல ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசி ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கணும், அப்புறம்தான் மற்றதெல்லாம் நடக்கணும் என்று ரதி சொல்ல, என்ன சொன்ன செல்லம்மா, நான் அவசரப்பட்டேனா? உனக்காக நான் எவ்வளவு நாள் பொறுமையா காத்திருந்தேன்னு எனக்கு தான் தெரியும். தாலியை கட்டிட்டு ஏன் அளவு யாரும் வெயிட் பண்ணிருக்க மாட்டாங்க. அவங்க என்னவோ பண்ணிட்டு போகட்டும், நம்ம ரூமுக்கு போலாமா என்று தேவா கேட்க, ஃபர்ஸ்ட் நைட் இருக்கிற அவங்களே பொறுமையா உட்காந்து பேசிட்டு இருக்காங்க, உங்களுக்கு என்ன அவ்வளவு அவசரம் என்று ரதி தேவாவை கிண்டல் செய்ய, கரணுக்கு ஸ்டார்டிங் ட்ரபிள், எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம உட்காந்து பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். ஆனா நான் அப்படி இல்லை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கு எங்க ஆரம்பிக்கணும் எங்க முடிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று தேவா கிறக்கமான குரலில் சொல்ல, ஐயோ போதும் போதும் போலாம் வாங்க என்று ரதி தேவாவின் கையை பிடித்து இழுத்து கொண்டு அங்கிருந்து கிளம்பினாள். கரண் போதுண்டா, ரெண்டு பேரும் மிச்சத்தை ரூம்ல போய் பேசுங்க என்று அவர்களையும் அறைக்கு அனுப்பி வைத்துவிட்டு தேவாவும் ரதியும் அவர்கள் அறைக்கு சென்று கொண்டிருக்க மேனேஜரிடமிருந்து போன் கால் வர தேவா அறையின் கார்டை ரதியின் கையில் கொடுத்து போ வர என்று சொல்லி அறைக்கு வெளியில் நின்று போனில் பேசிக் கொண்டிருந்தான். யதார்த்தமாக அறையை திறந்து கொண்டு உள்ளே சென்ற ரதி அங்கு பூக்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த கட்டிலை பார்த்ததும் பதறி அடித்து கொண்டு வெளியில் ஓடி வந்தாள். தேவா, நம்ம ரூம் மாறி வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த ரூம் தான் டெக்கரேஷன் பண்ணியிருக்கு. உடனே கரணுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொல்லுங்க, நம்ம அந்த ரூமுக்கு போகணும் என்று ரதி சொல்ல, போனை பேசி முடித்துவிட்டு தன் பாக்கெட்டில் வைத்து கொண்டவன், செல்லம்மா எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற, உள்ளவா என்று அவள் இடையில் கை போட்டு அவளை அறைக்குள் அழைத்துச் சென்றான். பாருங்க, பூ போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரூம் தான் நீங்க கரண் ராகினிக்காக புக் பண்ணின ரூம்னு நினைக்கிறேன் என்று ரதி மீண்டும் சொல்ல, ரெண்டு ரூம்லையுமே டெக்கரேஷன் இருக்கு. நான் புக் பண்ணினது ரெண்டு ஹனிமூன் சூட். ரெண்டு ஹனிமூன் சூட்டுக்குமே இந்த பூ அலங்காரம் காம்ப்ளிமெண்ட்ரி என்று கூறியபடியே அறை கதவை தாளிட்டு கதவோடு சேர்த்து அவளை சாய்த்தவன் அவளை சிறையிட்ட எண்ணிலடங்கா முத்தங்களை அவள் நெற்றி, கண்கள், கன்னம், இதழ்கள் என்று பாரபட்சமில்லாமல் வாரி வழங்கினான். மூச்சு விடவும் அவகாசம் கொடுக்காமல் அவளை முழுமையாய் ஆக்கிரமித்திருந்தவனை கட்டி அணைத்து கொண்டாள் பெண்ணவள். அவனுடன் சந்தோஷமாக பேசி சிரித்து ஒரு வாரத்திற்கு மேலாகிவிட்டது. அவனுக்கும் அப்படித்தான். கரண் ராகினி திருமணம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்று டென்ஷன் இருந்ததாலோ என்னவோ அதை நோக்கியே ஓடிக்கொண்டிருந்தான். இப்போது எல்லாமும் அவன் நினைத்தது போலவே நடந்து முடிந்து விட்டது.
தன்னை அட்டையாக ஒட்டி கிடந்தவளின் மென்னெலும்புகள் நொறுங்கும் அளவுக்கு அவளை இறுக்கி அணைத்து விடுவித்தவன் கட்டிலில் கிடந்த மல்லி மலர்களுக்கு போட்டியாக இந்த பெண் மலரையும் மஞ்சத்தில் சாய்த்து தன் காதல் யுத்தத்தை நடத்தத் தொடங்கியிருந்தான். அவள் செல்ல சினுங்கல்கள் யாவும் நேரம் செல்ல செல்ல மோகச் சங்கீதமாய் மாறி போனது. அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து காதோரம் சரிந்தவன், செல்லம்மா, எந்த தப்புமே பண்ணாத உங்க அப்பாவை பழி வாங்க நினைச்சு அந்த தண்டனையை உனக்கு கொடுத்துட்டேன். என் மேல உனக்கு வருத்தம் இல்லையே, என்னை மன்னிப்பியா என்று மனமுருகி கேட்க, இந்த தண்டனையை நான் ஏத்துக்கிட்டதால தானே வரமா நீங்க எனக்கு கிடைச்சிங்க, அதனால எனக்கு நீங்க கொடுத்த இந்த தண்டனை எனக்கு சந்தோஷம்தான் என்று தன் கண்களை திறக்காமல் அவன் தலை கேசத்தை வருடியபடியே கதைத்த பூ அவளை சந்தோஷத்தில் புயலாய் மாறி தன்னுள் சுழற்றி எடுத்து கொண்டான் ஆடவன். நாட்கள் கடந்து பிரச்சனைகள் பல தாண்டி கரண் கட்டிய தங்க தாலியை சுமந்து அவன் எதிரே நின்றிருந்தாள் ராகினி. மெழுகுவர்த்தியின் மங்கிய ஒளியில் அறை முழுவதும் மலர் வாசனையால் நிரம்பியிருந்தது. உங்க மாமா டெக்கரேஷன் எல்லாம் நல்லா தான் பண்ணியிருக்கான்ல என்று கரண் ராகினியிடம் கேட்க, அறைக்குள் வந்து அலங்காரத்தை பார்த்தபோதே மனது படபடப்பாக்கி போயிருந்த ராகினிக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. ஆமாம் என்று அவள் மெதுவாக தலை அசைக்க அவளை அழைத்து சென்று கட்டிலில் அமர வைத்தவன், நம்ம ரூமுக்கு மட்டும் இந்த டெக்கரேஷன் இல்லை, உங்க மாமா ரூமுக்கும் இதே டெக்கரேஷன் தான் என்று கரண் சொல்ல அவனை நிமிர்ந்து பார்த்த ராகினி, என்ன அக்கா மாமா இருக்கிற ரூம்லையும் டெக்கரேஷனா என்று ஆச்சரியமாக கேட்க, ஆமா அதுவும் ஹனிமூன் சூட் தான், சொல்லப்போனா நம்மளை விட அங்க இன்னும் அலங்காரம் அதிகம் என்று கரண் சொல்ல தலையை குனிந்தபடியே சிரித்து கொண்டாள் ராகினி. சரி ஆரம்பிக்கலாமா என்று கரண் கேட்க அதிர்ந்து போய் அவனை வெளி விரித்து பார்த்தாள் ராகினி. எழுந்து சென்று கதவை தாளிட்டு விட்டு வந்த கரண் அவள் விரலோடு விரல் பிணைத்து கொண்டான். மெதுவாக அவள் நெற்றியில் முத்தமிட்டான். பிறகு கன்னத்தில். ராகினியின் இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. அவள் கண்கள் மூடி அவன் மார்பில் சாய அவள் முகத்தை தன் கைகளில் ஏந்தி ராகினியின் இதழில் தன் இதழ் பதித்தான். முதல் இதழ் முத்தம் பெண்ணவளை கண்கள் சுழற்றி கிறங்கச் செய்ய அந்த முத்தத்தில் அவள் சந்தித்த துயரமும் போராட்டத்தின் காயங்களும் கரைந்து காணாமல் போனது. அவர்கள் இருவரும் நெருங்கிய அந்த ஒவ்வொரு தொடுதலிலும் உணர்ச்சிகள் பெருகி இதயங்கள் உருக, இருள் சூழ்ந்த வேளையில் நிலாப்பெண் மட்டும் கண் விழித்து காத்திருக்க, மலர் வாசனையும் அவர்கள் மூச்சின் வெப்பமும் கலந்து காதலின் எல்லை தாண்டி காமமெனும் தீயில் குளித்து மோகத்தில் முத்தெடுத்து உயிர் கூடும் உடல்களின் சங்கமம் அரங்கேறியது அந்த கட்டிலில்.